ஹலோ சகோதர சகோதரிகளே, இந்த வீடியோ நல்லா பாருங்க. ஒரு நாள் தான் மழை பெஞ்சிருக்கு. நாங்க ஆந்திராவில் ஹைதராபாத்ல இருக்கோம். ஒரே ஒரு நாள் மழை பெஞ்சிருக்கு. ஆத்துல எப்படி தண்ணி போகுதுன்னு நல்லா பாத்துக்குங்க. நம்ம ஊர்ல வந்து ஒரு வருஷம் மழை பெஞ்சாலும் இம்புட்டு தண்ணி போகிறது சாத்தியமே கிடையாது.
அது கர்நாடகாரன் கொடுத்தாதான்
ஏன்னா வந்து மணல் நம்ம ஊர்ல வந்து கிடையவே கிடையாது. இங்க பாத்துக்கங்க, மணலை பாத்துக்கங்க, எவ்வளவு மணல் அப்படியே இருக்கு. வந்த தண்ணி அப்படியே போகுது. இந்த தண்ணியை வந்து அப்படியே அந்த பக்கம் சேமிச்சு வச்சிருக்காங்க. ஒரு டேம் கட்டி பதினஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு டேம் வந்து இருக்கு. கண்டிப்பான முறையில நம்ம ஊர்ல வந்து பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷம் நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டின ஒரே ஒரு டேம் தான் இருக்கு. அதுவும் காமராசர் காலத்துல கட்டினது. இப்போ ஒரு டேம் இல்ல, ஒண்ணும் இல்ல. இத்தனை வந்து ஊட்டியில வந்து ஒரு டேம் கட்டினா கர்நாடகாரு நம்ம கிட்ட கையேந்தி நிக்கணும். இதை வந்து எந்த அரசியல்வாதியும் பண்ண மாட்டாங்க. தற்போதைய எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் நல்லவர் தான். அவர் தலைமையில வந்து ஊட்டியில ஒரு டேம் கட்டினா கண்டிப்பான முறைக்கு நம்ம தமிழ்நாடு வந்து எங்கேயோ போயிடும்.
தமிழ்நாடு செழி
செழிப்பான ஒரு தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்து வரைக்கும் வந்து தண்ணி வந்து நாம கொடுக்கலாம். கர்நாடகாரன்ட்ட எதுக்கு நாம தண்ணி கேட்கணும்? இதை கண்டிப்பான முறைக்கு வாட்ஸ்அப்ல பகிருங்க எல்லாரும்.
அவன்.
நன்றி, வணக்கம்.